Nainar அண்ணனுடைய பேட்டி நான் பார்த்தேன். நம்முடைய தலைவர் nainar அண்ணன் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அந்த பொருள் நான் பேசல, வேற ஏதோ பொருள்ல பேசினேன் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த விஷயம் என்னை பொறுத்தவரை நான் முடிந்ததாக கருதுகின்றேன். காரணம், nainar அண்ணன் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு அவர் தொலைபேசி மூலமாக அழைத்திருந்தார், நான் அந்த அர்த்தத்துல பேசல, நான் வேற ஏதோ அர்த்தத்துல பேசுறேன். ஆனா புத்தம் பொதுவாக உன்னை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் ஏமாற்றுகின்ற கட்சி கிடையாது. அதே நேரத்துல ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தன்மை இருக்கு. நாங்க யாரையும் ஏமாத்த மாட்டோம், நாங்க யாரையும் அடிச்சு பிடுங்க மாட்டோம், நாங்க எந்த கட்சியும் கீழே தள்ளி நாங்கள் வளர வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதே நேரத்துல நாங்களும் ஏமாற மாட்டோம். அதனால இந்த விஷயத்தை பொறுத்தவரை nainar அவர்கள் சொன்ன பிறகு இந்த பிரச்சனை அது முடிந்ததாக, இது பிரச்சனைன்னு சொல்றதை விட பத்திரிகை நண்பர்கள் ஒரு பர்டிகுலர் இதை வந்து ஹைலைட் பண்ணிருந்தீங்க, அது மிஸ்கோட் ஆயிருச்சா இல்ல அர்த்தம் என்ன அப்படிங்கிறதுக்கு அவங்க தரப்புல விளக்கம் அளித்த பிறகு, எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் nainar nagendran அவர்கள் கூறிய பிறகு இதை பற்றி நான் இதற்கு மேல் பேசினால் சரியாக இருக்காது.
கடைசி கேள்வி, அதே போல
இந்த கூட்டணி அமைத்ததுல என்னுடைய பங்கு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். ஸோ எங்களுடைய தரப்புல சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவாங்க. என்னுடைய முடிவுல நான் உறுதியாக தாங்க நான் இருப்பேன். நான் எப்பவுமே முடிவை மாற்றியது கிடையாது. 2021 அரசியல் நிலைப்பாடு எதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொண்டனாக இருக்கின்றனோ அந்த நிலைப்பாடில் எந்த மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தலைவர்களும் புரிந்து கொள்வார்கள், முதல்ல மாதிரி அரசியல் களம் இல்லை, கட்சிகளும் வலுவிழந்திருக்கிறார். ஒரு கட்சி தனிப்பட்ட முறையில அவங்க மெஜாரிட்டியோடு ஆட்சி அமைக்க முடியுமா எனக்கு தெரியலங்க, எனக்கு தெரியாது. திமுக தானாக தனியா ஆட்சி அமைப்பாங்களா தெரியாது. இன்னைக்கு திமுக ஆட்சி அமைப்பது மாதிரி எனக்கு தெரியல. மக்களுடைய கோபத்தை நான் பார்க்கிறேன். அதே போல எந்த ஒரு கட்சியும் தனியாக ஆட்சி அமைக்க முடியுமா? அல்ல கூட்டணி எல்லாம் சேர்த்து பலமாக எல்லா கட்சியினுடைய தொண்டர்களையும் உழைக்க வைத்து அதன் மூலம் ஆட்சிக்கு வர முடியுமா? அது 1980, 90, 2000 தமிழகம் அல்ல. 2024 தேர்தலே ஒரு சாட்சி. 2024 பாராளுமன்ற தேர்தல் ஒரு சாட்சி. ஒரு யூனிஃபார்ம்டு ஆபீசர் ஊடகத்துல பேசுவது தவறு, அது ஒரு பக்கம். ஆனா அவரே அதை சொன்னாரு, வேற வழி இல்லாம நான் ஊடகத்துல பேசுறேன்னு சொன்னார். அதையும் நம்ம அந்த கோணத்தை ஏத்துக்கணும். என்னுடைய இது என்னன்னாங்கன்னா, ஒரு ஆபீசரும் கூட தன்னுடைய தரப்பை வைத்த பிறகு, அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்திய பிறகு, சில நேரத்துல ஒரு அதிகாரியும் கூட பொறுமையை கடைபிடிப்பது நல்லதுங்கண்ணா. தொடர்ந்து ஒரு அதிகாரியும் பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவர் இருக்கக்கூடிய அந்த யூனிஃபார்முக்கும் அந்த பதவிக்கும் அழகாக இருக்காது, அது பொறுப்பாக இருக்காது. அவர் தரப்பை வச்சுட்டாரு, பத்திரிகை முன்னாடி வச்சுட்டாங்க. நண்பர்கள் நீங்களும் அதை கையில் எடுத்துட்டீங்க, நீங்களும் கேள்வி கேட்கறீங்க, நீங்களும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட தலைவர்களை போய் கேட்கறீங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் தான் அந்த துறையினுடைய தலைவர், அவர் தான் பதில் சொல்லணும். அதன் பிறகு தொடர்ந்து அது பேசிக்கிட்டே இருந்தா, காவல்துறை அதிகாரியும் பேசிக்கிட்டே இருந்தா தவறா போயிருங்கன்னா, நான் என்னை பொறுத்தவரை நேர்மையா இருந்திருக்கிறாரு, அவர் பேசியிருக்கிறாரு, நிறைய கைதுகள் செஞ்சிருக்கிறாரு. ஆரம்பத்துல இது வன்மம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது, இப்பொழுதும் அப்படிதான் தெரியுது. இதற்கு மேல் அதிகாரி அவர்கள் அரசை நம்பி அதை விட்டுவிட்டு, பத்திரிகையை நம்பி விட்டுவிட்டு அமைதியாக இருப்பது நல்லது. ஏன்னா தேவையில்லாம மன உளைச்சல் ஒரு உடம்பை அவர் கெடுத்துக்குவார். கூட்டணிக்கு எதிராக பேசலாம், பட்டியல் போடுங்க தலைவா, நீங்க தானே கேட்கறீங்க, பட்டியல் ஒண்ணு சொல்லுங்க. கூட்டணிக்கு எதிராக எங்க பேசணும்?
ஆட்சியில் பங்கு அது.
கூட்டணி தலைவர்கள்லாம்
ஆனா ஆட்சியில் பங்குன்னு யார் சொன்னா? நான் யார் சொன்னா?
அதிமுக தலைவர்கள்.
ஆட்சியில் பங்குன்னு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் சொல்றாரு. நான் எங்க சொன்னேன்னா அவர் சொன்னதை நான் சொன்னேன், கரெக்டா? இந்த கூட்டணி நடந்து முடிந்ததுல என்னுடைய பங்கு இருக்குன்னு எங்க சொன்னா இல்லை. அமித்ஷாஜி அவர்களும் EPS அவர்களும் அந்த மேடையில் உட்கார்ந்த பொழுது இந்த மேடையில் அமித்ஷாஜி பக்கம் உட்கார மாட்டேன்னு நான் சொன்னேன்னா, அதுக்கப்புறம் 3 மாசமா அமைதியா இருக்கிறேன்னா, இப்பவும் பத்திரிகையாளர் சந்திப்ப நான் கூப்பிட்டேன்னா, இல்ல ஏர்போர்ட்ல வண்டியை நோக்கி போகும்போது என்னை மறிச்சு நீங்க நிக்கிறீங்களா? எங்கேயாச்சும் கூட்டணிக்கு எதிராக ஒரு கருத்தை நான் பேசியிருக்கேன். என் பாட்டுக்கு சிவனேனு, என் ஆடு மாடு, என் கிரிக்கெட்டு, என்னுடைய ஃபவுண்டேஷனு, கீழே இருக்கக்கூடிய மக்களை சோசியல் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கட்சியில முக்கியமான வேலைன்னா போய் வேலை செய்யறேன். அரசியல் மாற்றத்திற்காக அன்னைக்கே சொன்னேன், நான் காத்திருக்கிறேன்னு சொன்னேன். அதற்கான ஒரு நேரமும் காலமும் வரும், அதுவரை காத்திருக்கேன். இந்த கூட்டணிக்கு எதிராக எங்கேயாச்சும் நான் ஒரு கருத்து பேசினா நீங்க சொல்லுங்க.